திணைப்பாலை. மரம்சா மருந்தும் கொள்ளார் மாந்தர் உரம்சாச் செய்யார் உயர்தவம் வளம்கெடப் பொன்னும் கொள்ளார் மன்னர் நண்ணுதல் நாம்தம் உண்மையின் உளமே. அதனால் தாம் செய்பொருள் அளவு அறியார் தாம் கசிந்து என்றூழ் நிரப்ப நீளிடை ஒழிய சென்றோர் மன்ற நம் காதலர் என்றும் இன்ன நிலைமைத்து என்ப என்னோரும் அருப இவ்வுலகத்தானே. பிரிவிடை மெலிந்த தலைமகள் வன்புரை எதிர்மொழிந்தது. கணி புன்குன்றனார். இது கணியன் பூங்குன்றனார் என்று அழைக்கப்பட்டது. இது கிமு காலத்து பாடல்.
இந்த பாடலோட விளக்கம் என்ன அப்படின்றத பார்ப்போமாங்க.
பொதுவாக மாந்தர் மருந்திற்காக மரம் சாகும்படி அதன் பட்டையை உரிக்க மாட்டார்கள். தம் வலிமை குன்றும்படி பட்டினி கிடந்து தவம் செய்ய மாட்டார்கள். மன்னர் குடிமக்களின் வளம் கெடும்படி அவர்களது பொன்னை வரியாக வாங்க மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் வாழ்வதால் தான்.